ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வல்லமை தருவது அல்லூயா ஆடவர் பார்த்தை வாழ்வு தருவது அல்ல ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது பெரும் உடர்புகள் வாழ்வில் உடனடு வாதிடுவோம் ஆண்டவர் வார்த்தை வந்தமை தருவது வந்தோய வார்த்தை புவியினை மாற்றும் புனிதத்தினால் ஞானம் நிறைந்த சொல்வளமே நலம் தரும் நம்பிக்கை அருடொடையே ஞானம் நிறைந்த சொல்வளமே நலம் தரும் நம்பிக்கை அருடொடையே பிணிகளை தீர்த்தும் அருமருந்தே தேவ கனிகளா தேற்றும் அதிசயமே பிணிகளை தீர்த்தும் அருமருந்தே தேவகனிகளா தேற்றும் அதிசயமே சுடரே தந்திடும் அருகமே வானம் திறந்த தீ சுடரே தந்திடும் அருற்றுகமே குளிரினை போக்கும் அனல் காற்றே வாழ்வின் குரைகளை போக்கும் மத்தேயு ஐந்து முப்பது உங்கள் வழக்கை உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதையும் உங்களிடமிருந்து வெட்டி விடுங்கள் உங்கள் உடல் முழுவதும் நரகத்திற்கு செல்வதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது கண்ணில் பட்டதையெல்லாம் மனம் விரும்பினால் கை கரை படிந்திடும் கடவுளை அடைய விரும்புகின்றவர்கள் தீவிர ஆசைகளை விட்டுவிடத்தான் வேண்டும் வழக்கை போன்றிருப்போர் பாவத்தில் வீழ்த்த காரணமாயிருந்தால் அத்தகைய உறவையும் வெட்டிவிட துணிவு வேண்டும் பாவத்தோடு பரிவாரங்களோடு வாழ்வதை விட தூய்மையாக தனியாக வாழ்வது சிறப்பு நிலையாயிருப்பவரும் நிலைகுலைய காலம் வரும் ஆன்ம விழிப்பு இருந்தால் மட்டுமே பாவ சோதனைகளை பிரித்தறியும் அறிவு தெளிவு கிடைக்கும் பாவத்தை பாவம் என்று உணரவும் அதை விட்டுவிடவும் விட்டுவிட்டதை மீண்டும் செய்யாதிருக்கவும் தூய்மையில் நிலைத்திருக்கவும் கடவுளில் இணைந்திருக்க வேண்டும் ஏனெனில் கடவுளோடு இருப்பவர்கள் பாவம் செய்வது இல்லை ஜபம் எஸ்ஸுவே மிக சிறிய அற்பமான ஆசைகளுக்காக மிக சிறந்த வாழ்வை நான் இழந்து விடாதிருக்க நீர் என்னோடு தங்கும் அமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்திருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி வியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையை ஆமை र मूलम् Jungle. -y.